அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, தெய்வீக திருமகன் தேசிய தலைவர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருடைய திரைப்படம் வந்து இப்போ வரவிருக்கு. இந்த திரைப்படத்தில் வந்து இமானுவேல் சேகரனுடைய ஒரு சீன் வச்சுருக்காங்க, அதை வந்து நீங்கள் நீக்கணும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த சமூக வலைதளத்தில் வந்து நிறைய பேர், அதாவது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து அது அப்படி இப்படிங்கிறாங்க. இதே மயிர் வருத்தம் தான் எங்களுக்கும் இருந்துச்சு. இந்த மாதிரி செல்வராஜ் அவர்கள் வந்து படம் எடுக்கையில் ஒரு சமூகத்தை ஏற்றி காமிச்சு ஒரு சமூகத்தை இறக்கி காமிச்சு ஏதோ இவர்களெல்லாம் நல்லவர்கள், இவர்கள்லாம் வந்து சாதி வெறி பிடித்தவர்கள்னு காட்டும் போது இதே மயிரைத்தான் சொன்னாங்க. அதாவது வந்து நீங்கள் இப்படி எடுக்காதங்க, மனசு புண்படுற மாதிரி இருக்கும், அதாவது வேண்டாம், உங்கள் சமூகத்தை பற்றி எடுங்க. உடனே புடுங்கிட்டு என்ன சொல்லுவான், தேவர் மகன் எடுக்கும்போது நீங்கள் எங்கே போனீங்க, சின்ன கவுண்டர் எடுக்கையில் நீங்கள் எங்கே போனீங்க? அட வெங்காயமே, சின்ன கவுண்டர்லேயும் சரி தேவர் மகன்லேயும் சரி, அவங்க முழுக்க முழுக்க வந்து அவங்களோட சொந்த சமூகத்தை பற்றி தான் பேசுனாங்களே தவிர அடுத்த சமூகத்தை அவங்க இழிவுபடுத்தலை. ஆனால் உங்களுடைய படத்தில் எப்படி இருக்குது, பிற சமூகத்தை எப்படிலாம் இழிவுபடுத்தணுமோ அதை எப்படி தேடி பிடிக்கணும்னு தேடி தேடி பிடிச்சி நீங்கள் எடுத்தீங்க. அதுதான் வருத்தத்தை தந்துச்சு. இப்போ தேசிய தலைவர் அவருடைய படத்தில் வந்து இந்த சீன் இருக்குது, இதை நீக்கணும் அப்படின்னு. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கும் இந்த இமானுவேல் சேகரன் அவருடைய கொலைக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அதை எப்படி காட்டுறது சொல்லு, அதை எப்படி காட்டணும்ன்ற இல்லை கேட்குற. அவரை தவிர்த்து தான் நீ படம் எடுக்கணும்னா அவரை எப்படி நீ தவிர்க்க முடியும்? உன் சமூகத்திற்கு அவர் நல்லவர்ன்ற, சரி நானும் சேர்ந்து சொல்றேன் நல்லவர். அவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கார், அது அந்த உண்மை எப்படி வெளிவரும்? அதைத்தான் அவங்க கதையா சொல்ல வரணும்னு நினைச்சிருப்பாங்களே தவிர இவரை இழிவுபடுத்தணும், இந்த சமூகத்துக்கிட்ட போய் சண்டை போடணும், இந்த சமூகம் வந்து இணக்கம் இல்லாமல் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி காட்டுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? தேவர் திருமகன் படம் எடுத்தா, தேவர் திருமகன் அதுல இருந்தா நீங்க சொல்ற பட்டியல் சமூகத்தோட சண்டை போட்ட மாதிரி எடுக்க முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. நீயும் நானும் அடிச்சுட்டு கிடப்போம். தேவர் திருமகன் அப்படி இல்லை. தேவர் திருமகனை எடுத்தோம் அப்படின்னா அவர் முழுக்க முழுக்க பட்டியல் சமூகத்துக்கு ஆதரவா இருந்தவர். பட்டியல் சமூகம் மீது கை வைத்தால் என் நெஞ்சை பிளந்து ரத்தம் குடிப்பதற்கு சமம்னு சொன்னவர். அவரை போய் படத்துல காட்டும் போது இன்னொரு சமூகத்தை எப்படி இழிவுபடுத்த முடியும்? அப்படி இழிவுபடுத்திருந்தாங்கன்னா அது தவிர்க்க வேண்டிய விஷயம். ஆனா இழிவுபடுத்த மாட்டாங்க. தேவர் திருமகன் இருக்கிற இடத்துல பட்டியல் சமூகத்தை இழிவுபடுத்துவாங்க அப்படின்னு சொன்னா அதை ஏத்துக்கிடவே முடியாது. அதே மாதிரி ஐயா தேவர் திருமகனுடைய படம் வந்து வெளியே வர இருக்கு. தயவு செய்து திரைப்படங்கள் பார்க்க போறவங்க அமைதியான முறையில பாருங்க, ஆரவாரம் பண்ணாதாங்க. ஏன்னா மற்ற சமூக மக்களும் அதை பார்க்க விரும்புவாங்க. தேவர் திருமகனை பத்தி எடுத்திருக்காங்க, தெரியாதவங்க, மற்ற சமூகத்தை பற்றவங்க, தெரிஞ்சவங்க எல்லாருமே வந்து என்ன சொல்லுவாங்க, ஐயாவோட படத்தை பார்க்கணும், அவருடைய வரலாறு எப்படி இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு நினச்சி வருவாங்க. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், ஒரு தேட்டருக்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஏ ஓன்னு அவயம் போட்டு அந்த வரும்போதே ஐயோ இவன் இப்படி அவயம் போட்டுக்கிட்டு இருக்கான், இவங்கிட்ட போய் எப்படி நம்ம பார்க்க முடியும்னு நிறைய பேர் வெளியே போயிடுவாங்க. தயவு செய்து அனைவரும் திரைப்படம் பார்க்கணும். தியேட்டர் உரிமையாளர்கள் வந்து நிறைய பேர் வந்து ஒரு குறிப்பிட்ட படங்களை வாங்காமல் இருக்கிறதுக்கு காரணமே இந்த இளைஞர்கள் வந்தாங்கன்னா சேரை உடைச்சிருவாங்க, ஸ்க்ரீனை கிழிச்சிருவாங்க அப்படின்னு பயந்து போய் உரிமையாளர்கள் வந்து படம் வாங்காமல் இருக்கிறாங்க. அதுக்கு வந்து நம்ம தான் பாதுகாப்பு கொடுக்கணும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஐயாவோட திரைப்படத்தை எடுத்ததுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். அந்த ஏஎம் சௌத்ரி தேவர் அவர்கள்லாம் வந்து ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு பல பிரச்சனைகளை தாண்டி இந்த படத்தை வந்து வெளியே கொண்டு வராங்க. உண்மையிலே அது பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அவருக்கு வந்து இதில் எதுவும் மதிப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா? எல்லா பேரும் பாருங்க, அவரை போட்டு இழிவுபடுத்தி பேசிக்கிட்டு இருக்கான். அவருக்கு இதில் என்ன மதிப்பு இருந்துட போதுங்க இந்த படத்தை எடுக்கிறதுனால? ஆனால் அவர் வந்து ஐயாவோட படத்தை எப்படியாச்சும் வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி நம்ம பாராட்டணும். அந்த படம் எல்லா திரையரங்குகள்லையும் ஓடணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். எதையாச்சும் ஒன்று போட்டு நம்ம கத்திக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, மற்ற சமூக மக்கள் பார்க்க வர மாட்டாங்க. தயவு செய்து நம்ம ஆரவாரத்தெல்லாம் குறைச்சி வச்சுட்டு தேவர் திருமகன், அதாவது ஒரு கோயிலுக்குள்ளே போய் படம் பார்க்குற மாதிரி அமைதியாக பார்த்துட்டு அமைதியாக வர மாதிரி பாருங்கள். தயவு செய்து எந்த சமூகத்தையும் இதில் இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்காது. மற்றவங்களாம் அந்த நீங்கள் வீடியோ போடுற மாதிரிலாம் வந்து தேவர் திருமகனை வச்சா அதில் இன்னொரு சமூகத்தை இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்காது. அது மக்களுக்கான தலைவர், சரிங்களா?